வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கூகுள் பிக்சல் போன்களின் விலை குறைப்பு.
மருத்துவர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்தும் வரை மருத்துவ பணிகள் எதுவும் பாதிக்காத வகையில் போராட்டம் நடைபெறும் என மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
பிக்சல் 9 சீரிஸ் போன்களை கூகுள் அறிமுகம் செய்துள்ளது. இந்நிலையில், பழைய சீரிஸ் போன்களின் விலையை கணிசமாக குறைத்துள்ளது.
ஊழல் புகார் தொடர்பாக ஆந்திர முன்னாள் அமைச்சர் ரோஜா உள்ளிட்ட 4 பேரை விசாரிக்க விஜயவாடா காவல் ஆணையருக்கு ஆந்திர சிஐடி போலீஸ் பரிந்துரை செய்துள்ளது.
அதன்படி, பிக்சல் 8 128 ஜிகாபைட் 4000 ரூபாய் டிஸ்கவுண்ட் 2 ரூபாய் 71,999, 8 ப்ரோ 128 ஜிகாபைட் 7000 ரூபாய் டிஸ்கவுண்ட் 2 ரூபாய் 99,999, 8ஏ 128 ஜிகாபைட் 3000 ரூபாய் டிஸ்கவுண்ட் உடன் 49,999 ரூபாய்க்கும் கிடைக்கும்.
ஆந்திர மாநிலத்தின் விளையாட்டுத்துறை அமைச்சராக ரோஜா இருந்தபோது கோலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளை நடத்த 150 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்ட நிலையில் அதில் பெருமளவில் ஊழல் நடந்ததாக புகார்கள் எழுந்தன. மத்திய பிரதேச மாநிலம் ஷிவ்புரி பகுதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் ஆற்றின் நடுவே சிக்கிக் கொண்ட 8 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டனர். ஆற்றில் தத்தளித்த 8 பேரையும் மாநில பேரிடர் மீட்பு படையினர் படகு மூலம் பத்திரமாக மீட்டு கரைக்கு அழைத்து வந்தனர்.
அதேபோல, 7ஏ 128 ஜிகாபைட், 8 256 ஜிகாபைட், 8ஏ 256 ஜிகாபைட், 8 ப்ரோ 256 ஜிகாபைட் ஆகிய மாடல்களின் விலையும் குறைக்கப்பட்டுள்ளன.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை 80 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. 22 கேரட் தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் அதிகரித்து 52,520 ரூபாய்.